வண்டிக்கு பெட்ரோல் போடணுன்னா இந்த பங்க்கில் போட வேணாம், கலப்படம் பண்ணுறாங்க, அந்த பங்க்கில் போட வேணாம், அங்கே இது மாதிரி சிக்கல் இருக்குது, கரெக்டாக இந்த பங்க்கில் மட்டும் போடணுன்னு பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து போடுறோம்ல. ஆனால் இவ்வளோ பெரிய சிறப்பான சொஃபஸ்டிகேட்டட் வண்டி வச்சுருக்கோம். இந்த வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கு மட்டும் எந்த சிந்தனையும் கிடையாது. என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம், அதெல்லாம் உள்ளே போய் என்ன ஆக போகுது, அதை பற்றிய சிந்தனை நமக்கு எதுக்கு, ஏதோ வயிறு பசிச்சுதா வயிற்றுல ஒரு உணவு போட்டோமா போனோமான்னு இருக்க வேண்டியதானே, அடுத்த வேலையை பார்த்தோமான்னு இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே நம்ம இருக்கோம். கண்ட உணவை கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, நேற்று வச்ச உணவை இன்றைக்கி சாப்பிட்றது, 2 நாள் முன்னாடி வச்ச உணவை இன்றைக்கி சாப்பிட்றது, சூடு பண்ணி சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இது மாதிரி பல விஷயங்கள் தவறு தவறாக பண்ணிகிட்டு இருக்கோம். பசி இல்லாமல் சாப்பிட்றது, அளவு அதிகமாக சாப்பிட்றது, இல்லை பசிச்ச நேரத்தில் சரியான உணவை கொடுக்காமலும் இருக்கிறது, தாகத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணீர் குடிக்கிறது கிடையாது, உடலுக்கு டயர்டுக்கு ஏற்ற மாதிரி ஓய்வு எடுக்கிறது கிடையாது, தூக்கம் சரியில்லை, மோஷன் போகிறது சரியில்லை, இவ்வளவு தவறுகளை பண்ணிட்டு கடைசியில் இந்த உடல் கெட்டு போச்சு, உடம்புல இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குன்னா எப்படி? உடம்போட மெயின்டெனன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு உணவை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்துக்கு சரியான அளவில் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். சரியாக ஓய்வெடுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த கழிவுகள்லாம் வெளில போகிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். கழிவுகள் வெளியில் போகாமல் இருக்கிறதே நம்ம உடலில் பல நோய்கள் தொந்தரவுகள் வரத்துக்கு காரணமாக இருக்குது. அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் நம்ம உடலுக்குள்ளேயே படிஞ்சு பல துன்பங்களை உண்டு பண்ணிட்டு இருக்கு. குடல் சுத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சரியான நேரத்தில் பண்ணணும். இன்னைக்கு குடலை சுத்தமாக வச்சுக்கிறதுல பற்றி ஒரு நாலேஜே நம்மக்கிட்ட இல்லை. இயற்கை உணவுகள், பழங்கள் சாப்பிட்றதுங்கிறது நம்ம குடலை அருமையாக சுத்தம் பண்ணும். டீடாக்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். விரதங்கள் அப்படிங்கிறதும் நம்ம டீடாக்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த விரதத்தையும் பழ உணவு முறையும் சேர்த்து பண்ணுறப்போ நமக்கு அட்வான்ஸ்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த அட்வான்ஸான ரிசல்ட்டை நீங்கள் என்னுடைய அட்வான்ஸான டீடாக்ஸ் ப்ரோக்ராமில் அனுபவிக்கலாம். 24 நாள் நீங்கள் முறைப்படி சரியாக இந்த இயற்கை உணவுகளையும் விரதங்களையும் முயற்சி பண்ணி உங்களோட உடலை தூய்மைப்படுத்திக்கிட்டு நல்ல எனர்ஜி லெவல், நல்ல ஃபோக்கஸு, நல்ல வெயிட் லாஸு, டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர்றது, உடலுக்குள்ளே இருக்கிற மற்ற பிரச்சனைகளை உடலே சரி பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த பயிற்சி ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்க இருக்குது. ஆகஸ்ட் 5 வரைக்கும் அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்கும். உங்களுடைய உடலுக்கு எந்த மாதிரி பெட்ரோல் போடணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி சரியாக தேர்ந்தெடுத்து போடுங்க. இந்த வண்டி நல்லாயிருக்கும்.